திருவண்ணாமலை வடக்கு தெற்கு மாவட்டம் பங்களாதேஷ்நாட்டில்இந்துக்களைதொடர்ந்து இழிவு படுத்தியும் தாக்குதல் நடத்தியும் வன்முறையில் ஈடுபடுகின்ற பங்களாதேஷ் அரசை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட தலைவர் C.ஏழுமலை M A மற்றும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட தலைவர் பாலசுப்பிரமணியன் முன்னிலையில் இந்து அமைப்புகள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய போது காவல் துறையினரால் இரண்டு ஐம்பது மணியளவில் கைது செய்யப்பட்டு தற்சமயம் பெண்கள் காவலர் குடியிருப்பில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம், உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். வங்கதேச இந்துக்களை வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க போராட்டம், பாதுகாக்க போராட்டம், பாதுகாக்க போராட்டம், பாதுகாக்க போராட்டம். இடஒதுக்கீடு என்ற பெயரில், இடஒதுக்கீடு என்ற பெயரில் நடைபெற்ற கலவரம், நடைபெற்ற கலவரம், இந்துக்கள் மீது திரும்பியது, இது என்ன நிலவரம்? இடிக்கப்படும்
அந்த தலைவர்களை இழுத்து போராட்டம் கூட செய்ய நம்மளால் முடியவில்லை. காரணம், தடுக்கிறார்கள். ஆட்சியிலே, இந்த ஆட்சியிலே எல்லா தமிழர்களும் தூத்தப்படுகிறார்கள். காவல்துறையை நம் காவல்துறையாக்கி இந்த தமிழ்நாடு முழுவதும் வருகிறார்கள். எனவே பங்களாதேஷ் மக்கள் வாழ்க, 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 வாழ்க.